இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிட்டி ஹண்டர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ ரசிச்சு பாருங்க. பாய்.
ஐயனாருங்க, இன்னும் எத்தனை அடி போகணும்? 2 அடி போகணும். அது சொல்ல அவ்வளவுதான். ஆமா, 2 அடி, 2 அடி.
ஐயா, 2 அடி போகணும். ஐயா சொன்னோன்னா அப்படியே நிப்பாட்டணும்.
ஆமா, நிப்பாட்டுங்க.
இல்லைன்னா உள்ள போயிடும். இந்த கயிறுக்கு உள்ளதான் நிக்கணும். காவல்துறை பெருமக்கள் கயிறு பிடிச்சிருக்காங்க, அதுக்குள்ள வராதீங்க. அவங்க சொன்னதுக்கு வெளியில நில்லுங்க. ஏன்னா தேர் திரும்பணும். கொஞ்சம் சொல்றத கேளுங்கம்மா. பிளேட் போட்டுருக்கு பாருங்க, எவ்வளவு கோரமான பிளேட் போட்டுருக்கு. கொஞ்சம் காவல்துறை பெருமக்கள் தள்ளி நின்னுக்கோங்க. அந்த
தீபாராதனை கொண்டசாமிகள்
பிளேட் போடுறத காவல்துறை கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. எவ்வளவு பெரிய பிளேட் போட்டிருக்க, மக்கள் எல்லாம் உள்ள போங்க.
இந்த கொடிக்கட்டைக்கு
ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
2 அடி. போதும். ரெடியா?
ரெடி. ஏன் உடனே பிடிங்க.
2 அடி.
கோவிந்தா!
வண்டி எடுக்கணும். வண்டி அந்த கடைசி முக்குக்கு போடலாம். காவல்துறை வண்டி அந்த தென்மேற்கு முக்குக்கு போயிடலாம். எல்லா துறை பெருமக்களும் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு அவரவர்கள் பணிகளை ரொம்ப அருமையாக செய்வார்கள். வண்டியை திருப்ப பெண்கள்
வராதீங்க. ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்கள் மட்டும் இருக்கணும்.
பெண்களுக்கு ரெண்டு பேரும் காணாதுன்னு சொன்னாங்க. எல்லா இடத்துலையும் ஆண்கள் பிடிச்சி இழுக்கணுமே இல்லை. ஆண்களுக்கு கொஞ்சம் ஒதுங்குங்க, ஆண்களுக்கு கொஞ்சம் ஒதுங்குங்க. நீங்க ரெண்டு பேரும் இருங்க. ஆண்கள் பெண்கள் எப்பவுமே துணைன்னு சொல்லுவாங்க. பெண்கள் வாழ்க, பெண்கள் வாழ்க அப்படி.
எல்லா இடத்துக்கும் அப்படி.
ஆமா, எல்லா இடமும் கொண்டு
ஏன்னா திருப்பும் போது நெருக்கும். பிளேட் வருது, பால் வருங்க.
தகவல் வந்து நிறுத்து நிறுத்து நிறுத்து. இன்னும் திரும்ப இங்க போய் முதல்ல
ரெடியா இருக்கான், நீ சொல்லாத. அது திரும்பிடுமா?
எப்படி போகுது
இல்ல இல்ல, அங்க ஆள் இருக்கு. சட்டை போட்டு சட்டையை போட்டு திருப்பிடுவாங்க. நம்ம அங்க கீழே இருந்து சொல்றது, நம்ம சொல்லக்கூடாது.
ஏன் நமக்கு தான்ப்பா தெரியும் இங்க எப்படி ஓடுது.
போகட்டும் கோவிந்தா, சர்வத்திர கோவிந்த சங்கீர்த்தனம் கோவிந்தா, ஆண்டவன் திருவடிகளே சரணம். இதுதான் நமக்கு டானிக்கு. இந்த மருந்து அடிக்கடி சொல்லிட்டோம்னா சக்தி ரொம்ப ஏறி, அதை மட்டும் மறந்துறாங்க. நீங்க இளைஞர்கள்லாம் வடம் பிடிச்சு இழுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகுமப்பா.
ரெடியா? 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 ரெடி.
வடம் பிடிக்க வாங்க, வெளியில இருக்கிறவர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இளைஞர்கள் எல்லாம் இந்த பக்கம் உள்ள வந்து வடம் பிடிக்கலைன்னா சொல்லு, ஆமா. வலது பக்கம் ரெடி.
கொஞ்சம் ஸ்பீடா தம்பி.
எப்பா?
என்ன ஆச்சு? என்னாச்சு? ஐயா, தண்ணி பாக்கெட்ட போடாதீங்க. தண்ணி பாக்கெட்ட போடாதீங்க. தண்ணி பாக்கெட் போடாதீங்க. ஐயா, தண்ணி பாட்டில் போடாதீங்க. சொன்னா கேளுங்க.
எழுங்க நீங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எழுங்க.
என்னாச்சு? கொஞ்சம் நிறுத்துங்க, நிறுத்துங்க. எல்லாம் சவுண்ட் விட்டுக்கிட்டே இருக்காங்க.
போங்க மாமா.
ஐயா
இழுத்துட்டு இருக்காங்க. நிக்கிற இடத்துல போடுங்க.
அதோட வடை என்னன்னு பாருங்க. நீங்களா கைய கைய என்னன்னு சொன்னாதான் தெரியும்.
வடை எதுவும் வடை எதுவும் சொல்லிருக்கா பாருங்க.
தெரியல. ஆமா, வடை சொன்னாங்க, இழுத்து பிடிக்கணும்.
சரி, அந்த புக்குக்கு போடுறது.
ஐயா, வடத்தை வந்து இழுத்துக்கிட்டே போகணும். தம்பி, நீங்க நல்லா பிடிச்சு கொஞ்சம் இழுங்க.
கடை
இந்த பக்கம் ரெடியா இருக்கு. தங்கன்னு ரெடியா, இந்த பக்கம் ரெடியா. கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா.
இருங்க, இருங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோபாலா கோவிந்தா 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 கோபாலா கோவிந்தா.
அதே அந்த முக்கு எல்லாரும்
ரெடியா இருக்கு.
அந்த முக்குல எல்லாரும் தண்ணி விட்டுறோம். அண்ணா கொஞ்சம் பொறுங்க.
ரெடியா?
கொஞ்சம்
வண்டியில இருந்து குடில் கட்ட வண்டியில இருந்து பெரிய பெரிய குடில் கட்டையை கொடுத்து விடுங்க. கொஞ்சம் தயவு செய்து வண்டியை திருப்பணும். அதனால பெரிய குடில் கட்டையை வண்டியில குடில் கட்ட வண்டியில இருக்கக்கூடியவங்க பெரிய குடில் கட்டை
கோவிந்தா
கோவிந்தா.
ஐயா, கீழே இருந்து நீங்களா ஏதாவது சொல்லாதீங்க. தேர் ஓட்டுகிற ஐயனார் இவங்க எல்லாம் பாத்துருவாங்க. நமக்கு விலகி போற மாதிரி தெரியும். குடில் கட்டை கொடுத்து நேராக்கிடுவாங்க. நம்மளா பார்த்து இப்படி வரணும் அப்படி வரணும்னா வேலை வர்றதுக்கு தெரியாது. கீழே இருந்து சரி பண்ணிடுவாங்க. நமக்கு அப்படி தெரியும்.
ரெண்டு பச்சை கொடியும் காட்டணும்.
அந்த கோடு மேல கரெக்ட்.
இப்போ ஒரு 10 அடிதான் போக இருக்கு. அந்த அளவுல நின்னா கூட நம்ம இழுத்துடலாம்.
வடம் அப்படியே இருந்தா கூட பரவாயில்ல.
அந்த இடத்துல நின்னா போதும். எல்லாரும் கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க, இழுத்துடலாம்.
கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா வடம் பின்னாடி இருந்தாலும் பரவாயில்ல. வடத்தை கீழே போடாதீங்க.
அங்க இருக்கட்டும், இங்க இருக்கிறவங்க அந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரை இருக்கக்கூடிய ஆடுகள் இழுத்தா போதும்.
கஷ்டப்பட்டாங்க. தேர் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த தெருக்குள்ள எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இளைஞர்கள் எல்லாம்
மெதுவா மெதுவா.
அந்த குடிநீர் தண்ணி தட்டில நான் அடுத்த வட்டம் இங்க வைக்கக்கூடாது. தயவு செய்து யார் வச்சிருக்காங்களோ கோயிலுக்குள்ள மேடைக்கு உள்ள வச்சிருங்க. வடம் பிடிச்சு இழுக்கக்கூடியது.
தேரோட்டத்தை
நடுமுடி கம்பு கொடுக்கிறாங்க.
எவ்வளவு என்ன அழகா கொண்டு போறாங்க பாருங்க.
வேலை பார்க்கறவங்க தவிர வெளியே இருந்தா வெளியில போயிருங்க. கொஞ்சம் குடில் கட்டை போடுறவங்க, தேர் போடுறவங்க, தேர் கொத்தனார் அவங்களை தவிர வேற யாரும் நிக்க வேண்டாம். தயவுசெய்து உள்ளான ஆளாளுக்கு ஆலோசனை சொல்லாதீங்க. அவங்க பார்த்து எல்லாம் பண்ணிடுவாங்க.
அந்த படத்தை கொண்டு போற அழகே அழகு, தனி அழகு. எப்படி பாருங்க, நான் இங்கிருந்து பார்க்கிறேன், என்ன அழகாக கொண்டு போறாங்க. வணக்கம் வணக்கம்.
குடில் கட்டை வந்து இடது பக்கம் குடில் கட்டை வந்துருச்சா?
அப்படி கொண்டு போறாங்க. வயசான பாருங்க, வயசான அம்மாவை நிறைய கொண்டு போறாங்க.
நீங்க ஒரு 10 காவல்துறை பெருமக்களை அங்கே வடக்கு வடமேற்கு இடத்துல ஏன் நீக்கி ஒதுக்கினால்தான் நம்ம தேர் வடம் போகும்.
வடக்கர வீதி நேரா வடம் போகும்.
இல்லைன்னா வடம் இழுக்க முடியாது. தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம டிஎஸ்பி சார் இங்க இருந்தா
இந்த வண்டியை நிப்பாட்டி இப்ப நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
நீங்க ஒரு 10 பேர் போலீஸ் போங்க. 10 பேர் போய் அங்க இருக்கிற வண்டிகளை கார்களை எதுனாலும் சரி அதை உடனே போய் இப்பவே அற்புதம்.
நேரா போறது.
ஏன்னா அரை மணி நேரத்துல தேர் போயிடுங்க. அரை மணி நேரத்துல போயிடும்.
இந்த பக்கம் ரெடியா, இந்த பக்கம் ரெடியா இருக்கு, இந்த பக்கம் ரெடியா இருக்கு. சார் அடிக்கிறாங்க.
அதாவது
பெரிய குடில் கட்டை கொண்டு வாங்க. வலது பக்கத்துக்கு பெரிய குடில் கட்டை, ரெண்டு பக்கத்துக்கும்
கொத்தனார்களை தயவு செய்து கொத்தனார்களை அன்போடு என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இதற்கு தகுந்தாற் போன்று குடில் கட்டைகளை எப்படி எப்படி வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு இது கொத்தனார் வேலை. பார்த்துங்க, நல்லா இருக்காது. நீங்க கொத்தனாரு குடில் கட்டை யார் யார் எத்தனை வரணும், எப்படிப்பட்ட கட்டை வரணும் நீங்களும் சொல்லணும்.
பெரிய கட்டையை கொண்டு வாங்க.
உங்களுக்கு தான் தெரியும். என்ன செய்வது மாணவர்களுக்கு தெரியாது, சுமந்து கொண்டு போகத்தான் தெரியும். தயவு செய்து ஐயனார் பாடப்பா
பெரிய
அது நீங்க இப்ப நானே கொண்டு வர முடியும்.
சொல்லுங்க.
அதுக்கு ஏற்பாடு முதலே செய்யணுமாப்பா.
அதெல்லாம்
அத
வண்டியில இருந்து எடுத்து கொடுக்கக்கூடியவங்க பெரிய குடில் கட்டையா கொடுத்து விடுங்க. தயவு செய்து அந்த பெயிண்ட் தடவப்பட்ட பெரிய குடில் கட்டையா
அந்த குடில் கட்ட வண்டி பின்னாலே வந்துகிட்டு இருக்கணும்.
தள்ளணும், நம்ம கொஞ்சம் இழுக்கணும். நம்மளுடைய வலிமையில தான் அப்படி தேர் திரும்பும். ஆண்டாள் நாச்சியாருடைய குலதெய்வம் அழகர் எம்பெருமான் கொடுத்த
திருமால் இருஞ்சோலை அழகர், திருமால் இருஞ்சோலை அழகர் தான் ஆண்டாளுக்கு குலதெய்வம். எப்படி பார்த்தீங்களா? அங்க போய் வணங்கிட்டு வந்துட்டா ஆண்டாளோட திருவருளை பரிபூர்ணமாக பெற்றவர்கள். இங்கே வணங்கினாலும் அந்த பரிபூர்ணமான திருவருள் கிடைக்கும். எல்லாம் நம்பிக்கை, நம்பிக்கையில தான் திருவருள் அமையும்.
இன்னும் சொல்லல. இடது பக்க கிட்டாச்சி மட்டும் தள்ளணும், தயவு கூர்ந்து.
ஒன்னு சொல்றேன், அங்கே யாரு பச்சைக்கொடி காட்டணுமோ அவங்க சொன்னாத்தான் செய்வேன்.
ரெடின்னு சொல்றாங்களே.
இழுக்கிற வேலை தான் இருக்கு. எப்படி திரும்ப பார்த்தீங்களா? தேர் ஆனந்தம் அப்படி அப்படியே ஒதுங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிட்டி ஹண்டர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ ரசிச்சு பாருங்க. பாய்.